தான். அரசு எப்படி வேலை செய்யுது? அரசு நீங்க வாயில சொன்னா வேலை செய்யுதா? இல்ல, அரசு மனு கொடுத்தா தான் வேலை செய்யும். என்னது? இது பெட்டிஷன் பேஸ் அரசு. இப்ப நான் பேசுறேன், மைக்ல பேசுறேன், அம்மா நான் தமிழ்ல பேசுறேன். தமிழ்ல பேசினா உங்களுக்கு புரியுது, புரியுதா? இப்ப உங்களை கூட்டிட்டு போய் சைனால விட்டுறேன், அங்க என்ன பேசினா புரியும்? சைனா பேசினாதான் புரியும், ரைட்டுங்களா? இலங்கைக்கு போனா சிங்களம் பேசினாதான் புரியும். சரி, அரசுக்கு என்னதான் புரியும்? தமிழோ தமிழோ ஆங்கிலமோ பேசினா புரியும் இல்ல. அவங்க எல்லாம் எழுத்துல வாங்குறாங்க. என்னது? அவங்க எதுல வாங்குறாங்க? அவங்க எழுத்துல வாங்குறாங்க. எதுல ஃபைட் பண்றாங்க? எழுத்தா ஃபைட் பண்றாங்க. எதுல ரெக்கார்ட் அறிவிக்கிறாங்க? எழுத்தா அறிவிக்கிறாங்க. பேச்சா பேசுறாங்களா? பேச்சா பேசுறாங்களா? பேச்சா பேசலைங்க. என்னது? பேச்சா பேசல. எழுத்து ரொம்ப முக்கியம். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் திருவள்ளுவர் சொல்றாரு, ரைட்டா? இது ஏன்னா அரசு கிட்ட நீங்க எழுத்தாலேயே பேசுறது இல்லை. என்னது? சாமானிய எழுத்தாலேயே பேசுறது இல்லை. எழுத்தால பேசி பாருங்க, அரசு பதில் கொடுக்கும். என்னது? எழுத்தால பேசி பாருங்க, அரசு பதில் கொடுக்கும். அந்த எழுத்துல விவரமா பேசி பாருங்க, இறங்கி வேலை செய்யும். என்னது? விவரம். அந்த எழுத்துல விவரமா பேசி பாருங்க, விவரமா வேலை செய்யும். வேலை செய்யலைன்னா நான் உன்னை நீதிமன்றம் போய் தண்டிப்பேன்னு சொல்லி பாருங்க, வீடு தேடி வந்து வேலை செய்யும். என்னது? வேலை செய்யலைன்னா உன்னை கோர்ட்ல வச்சு நிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லி பாருங்க, வேலை செய்யும். உங்க தம்பி ஒருத்தர் தஞ்சாவூர் மாவட்டத்துல, இங்க துவரங்குறிச்சி மாதிரி அங்க நில நிர்வாகம் கிடையாது, ஜாகிர்னு பேரு. அங்க நில நிர்வாகமே வேறு. எங்கே அங்க நில நிர்வாகமே வேறு. அங்க வந்து எல்லாம் குத்தகை, நிறைய இடங்கள் கோயிலுக்கு பாத்தியம். அதனால நூறு வருஷமா இரநூறு வருஷமா குத்தகையில இருக்கிறாங்க. அவங்களும் குத்தகையில தான் இருக்கிறாங்க. அந்த குத்தகையில இருக்கிறவங்களுக்கு ஆர்டிஆர், அதாவது ரெக்கார்ட் ஆஃப் டெனன்சி ரைட் அப்படின்னு ஒரு புக்ல அதை எழுதியிருப்பாங்க. அது பட்டாவுக்கு ஈக்குவலானது, காலியெல்லாம் பண்ணக்கூடாது. ஆனா அந்த ஊர் தலைவர், அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் நீ குத்தகையில தான் இருக்க, கொஞ்சம் மெயின் ரோடு ஆகி போச்சு இப்ப அந்த இடம், நாங்க குப்பை கொட்டும் கிடங்கு அங்க செய்ய போறோம், காலி பண்ணு அப்படின்னு அவங்கள டார்ச்சர் பண்றாங்க. என்னது? அவங்கள டார்ச்சர் பண்றாங்க. சட்டப்படி அதெல்லாம் பண்ண முடியாது. அரசு வராரு, வீடியோ வராரு, வீடியோ சொல்றாரு, காலி பண்ணுன்றாரு, எழுத்தா கொடுக்குறாங்க, எழுத்தா கொடுக்குறாங்க. கோர்ட்டுக்கு போறாரு, என்கிட்ட சொல்றாரு அண்ணா இப்படின்னு. ஒண்ணு இல்லைண்ணே, கோர்ட்டுக்கு போக வேலையை பார்த்துக்கலாம், ஒரு நோட்டீஸ் ரெடி பண்ணி கோர்ட்டுக்கு போயாச்சு. முந்தா நாள் கோர்ட்ல உயர் நீதிமன்றத்துல வேல்முருகன் ஐயா முன்னாடி வந்து மன்னிப்பு கேட்டார்கள். யாரு?
யாரு தலைவரோ இவங்களோ வீடியோ மன்னிப்பு கேட்டார்கள், தெரியாமல் செய்துவிட்டோம், சட்டம் தெரியாமல் செய்துவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. ஆனா என்ன அப்படின்னா, இது கொஞ்சம் வேலை செய்யணும், அலையணும், அதுக்கு படிக்கணும், எழுதணும். என்னது? படிக்கணும், எழுதணும். நான் படிக்கவும் மாட்டேன் எழுதவும் மாட்டேன்னா படிக்கிறவனையும் எழுதுறவனையும் கூட்டிட்டு போக வேண்டியது, அதுக்கு செலவாகும். இது ஒருத்தர் ஓசூர்ல வாழைப்பழம் வண்டி வச்சிருக்காரு, அவருக்கு ஒரு பட்டால ஒரு பிரச்சனை, மனு எழுதி கொடுக்க ஒருத்தர் கூட்டு போறாரு. அவ அன்னைக்கு பிரியாணி ரெண்டாயிரம் ரூபாய் கேட்கறான். அவரு ரெண்டு ஒரு வாரம் வேலை பார்த்தா தான் வாழைப்பழ வியாபாரத்துல ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குது. அப்ப நான் என்ன சொல்றேன், அவனே உன் புள்ளைய படிக்க வை, நீ போய் அல, நீ போய் நில்லு. வரவன் கேட்க தானே செய்வான், வரவன் வேலை செய்யறான்ல, அவன் ஒரு நாள் நிக்கிறான் இல்லையா, அவன் நாள் கூலி கணக்கு பேசுறான், உன்னால கொடுக்க முடியாதுல்ல, உனக்கு எதுக்கு அவன் சொத்து சர்வீஸ் பண்ணணும், உன் சொத்தை நீ தான் காப்பாத்திக்கணும், உனக்கு நீ தான் எழுதிக்கணும், படி, என்னது படி அப்படின்னு. அப்போ அரசு எழுத்தால் தான் இயங்குகிறது என்பதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு எழுத்தோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கணும். நம்பிக்கை தான்ப்பா, எழுத்தெல்லாம் ஒரு மேட்டர் இல்லப்பா அப்படின்னு இருக்கக்கூடாது. எழுத்து தான் அரசு பொறுத்த வரைக்கும் எல்லாம், எழுத்து தான் பதிவுத்துறையை பொறுத்த வரைக்கும், வருவாய்த்துறையை பொறுத்த வரைக்கும், அங்கீகாரத்துறையை பொறுத்த வரைக்கும், பொதுப்பணித்துறையை பொறுத்த வரைக்கும், உள்ளாட்சித்துறையை பொறுத்த வரைக்கும் எது எல்லாம் எழுத்து தான் எல்லாம். இப்போ காவல்துறையில கூப்பிட்டு ஒரு ஃபுல்லா ஒரு லிஸ்ட் எழுதி ஒரு நில பஞ்சாயத்துல எப்பா நீ கையெழுத்து போடு அப்படின்னா போட முடியாதுன்னு உங்களால சொல்ல முடியும். அது எழுத்துதான் எல்லாம், எழுத்தெல்லாம் போடுப்பா, ஒன்னும் ஆகாதுப்பா, போடக்கூடாது. உங்களுக்கு பிடிக்கலன்னா போடக்கூடாது, அது உங்களுக்கு எதிராக இருந்தா போடக்கூடாது, எழுத்துதான் எல்லாம். அந்த பயம் இருக்கணும். சரி, இவர் நல்ல ஒரு இவர் பாத்துக்கிறேன்றாரு, சொல்லுவாரு, நான் பாத்துக்கிறேன்ப்பா உன்னை, உனக்கு என்ன கவலை, கையெழுத்த போடு அப்படின்வாரு. போடக்கூடாது. அப்போ நீங்க இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், சொத்தை பாதுகாக்கணும், சொத்தை காப்பாற்றணும், சொத்தை கொண்டாடணும், சொத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். பசங்களுக்குன்னா முதல்ல உங்களுக்கு என்ன புரியணும்னா எழுத்து புரியணும். என்ன புரியணும்? எழுத்து புரியணும். வார்த்தை.